திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம்முயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர், நான்காம் திருமுறை, திருக் கச்சி மேற்றளி. இந்த பதிகத்தை திருக்கச்சியில் பாடியிருக்காரு. பண் திருநேரிசை, பதிக எண் நாற்பத்தி மூணு. அருமையான நிறைய பாடல்களை நம்மளுக்கு திருநாவுக்கரசர் அருளி செய்திருக்கார். நான்காம் திருமுறையில் அவருடைய அனுபவங்களெல்லாம் கொட்டி கொடுத்துருக்காரு அருமையான தமிழில். இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க. கேட்டு அனைவரும் சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. நாம் ஒவ்வொரு நாளும் பாடவும் படிக்கவும் தேவாரம் திருவாசகம் நம்மளுடைய மனசுலேயும் நாவுலையும் ஒலிக்க ஒலிக்க அப்படி ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் வரும். தேவாரம் திருவாசகம் தொட்டவங்க கெட்டது கிடையாதுன்னு ஒவ்வொரு பதிவுலேயும் சொல்கிறேன். அதுக்கு உதாரணம் நான் தான். எங்கள் அப்பன் எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன்னு எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். எங்கள் அப்பனை என்றைக்கு நான் பிடிச்சனோ அன்னையிலேருந்து என்னை கைப்பிடிச்சிக்கிட்டார். இன்றைக்குன்னு இல்லை, என்றைக்குமே தேவாரம் திருவாசகம் தொட்ட பிறகு ஸ்பெஷல் ஆயிட்டேன். திருச்சிற்றம்பலம். இது தேவாரம் திருவாசகம் திருப்புகழ் கந்தர் அலங்காரம் கந்தர் அனுபூதி அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு அபிராமி அந்தாதி பன்னிரு திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா அப்படின்னா எனக்கு என்னன்னு தெரியாது, நால்வரே எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை காண வேணாம். திருச்சிற்றம்பலம். மறையது பாடி பிச்சைக்கென்று அகம் திரிந்து வாழ்வார், பிறையது சடைமுடி மேல் பேய் வளையால் தன்னோடும், கரையது கண்டம் கொண்டார் காஞ்சி மாநகர் தன்னுள்ளால், இறையவர் பாடல் ஆடல் இலங்கு மேற்றளியனாரே.
மாலான மாயன் தன்னை மகிழ்ந்தனர் விருத்தராகும் பாலனார் பசுபதியார் பால்வெள்ளை நீரு பூசி காலனை காலால் செற்றார் காஞ்சி மாநகர் தன்னுள்ளால் ஏலநல் கடம்பன் தந்தை இலங்கு மேற்றளியனாரே. விண்ணிடை விண்ணவர்கள் விரும்பி வந்திறைஞ்சி வாழ்த்த பன்னிடை சுவாமியின் மிக்க கிண்ணறம் பாடல் கேட்பார். கண்ணிடை மணியின் ஒப்பார் காஞ்சி மாநகர் தன்னுள்ளால் எண்ணிடை எழுத்தும் மானார் இலங்கு மேற்றளியனாரே. சோமனை அரவினோடு சூழ்தர கங்கை சூடும் வாமனை வானவர்கள் வளம் கொடு வந்து போற்ற காமனை காய்ந்த கண்ணார் காஞ்சி மாநகர் தன்னுள்ளால் ஏமம் நின்றாடும் எந்தை இலங்கு மேற்றளியனாரே. ஊனவர் உயிரினோடும் உலகங்கள் ஊழியாகி தானவர் தனமும் ஆகி தனஞ்சயனோடெதிர்ந்த காணவர் கால கண்டர் காஞ்சி மாநகர் தன்னுள்ளால் ஏனம் அக்கோடு பூண்டார் இலங்கு மேற்றளியனாரே. மாயனாய் மாலனாகி மலரவன் ஆகி மண்ணாய் தேயமாய் திசையெட்டாகி தீர்த்தமாய் திரிதற்கின்ற காயமாய் காயத்துள்ளார் காஞ்சி மாநகர் தன்னுள்ளார் ஏயமென் தோழிபாகர் இலங்கு மேற்றளியனாரே. மண்ணினை உண்ட மாயன் தன்னை ஓர்பாகம் கொண்டார் பண்ணினை பாடியாடும் பக்தர்கள் சித்தம் கொண்டார். மண்ணினை உண்ட மாயன் தன்னை ஓர் பாகம் கொண்டார் பண்ணினை பாடியாடும் பக்தர்கள் சித்தம் கொண்டார். கண்ணினை மூன்றும் கொண்டார் காஞ்சி மாநகர் தன்னுள்ளால் எண்ணினை என்ன வைத்தார் இலங்கு மேற்றளியனாரே.
செல்வியை பாகம் கொண்டார், சேந்தனை மகனா கொண்டார், மல்லிகை கண்ணியோடு மாமலர் கொன்றை சூடி கல்வியை கரையிலாத காஞ்சி மாநகர் தன்னுள்ளால் எல்லியை விளங்க நின்றார் இலங்கு மேற்றளியனாரே. வேறு இணை இன்றி என்றும் விலங்கொலி மருகினாலை கூறு இயல் பாகம் வைத்தார், கோள் அற மதியும் வைத்தார், ஆரினை சடையில் வைத்தார், அணி பொழில் கச்சி தன்னில் ஏரினை ஏறும் எந்தை இலங்கு மேற்றளியனாரே. தென்னவன் மலை எடுக்க சேயிழை நடுங்க கண்டு மன்னவன் விரலால் ஊன்ற மணிமுடி நெறிய வாயால் கண்ணலின் கீதம் பாட கேட்டவர் காஞ்சி தன்னுள் இன்னவர்க்கு அருளி செய்தார் இலங்கு மேற்றளியனாரே. இன்னவர்க்கு அருளி செய்தார் இலங்கு மேற்றளியனாரே. திருச்சிற்றம்பலம். சுவாமி ஏகாம்பரநாதர், அம்பாள் காமாட்சி அம்மை. எவ்வளோ அருமையான தமிழில் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? இதெல்லாம் இருக்குதான்னு தெரியுமா? கேளுங்க. கேட்டு அனைவரும் இதெல்லாம் படிக்கணும் பாடணும்னு ஆர்வம் வைங்க. தூய தமிழில் எவ்வளவோ கோடிக்கணக்கான பாடல்கள் வந்தாலும் நால்வரும் அருளி செய்திருக்கிற இந்த தமிழை அனுபவிங்க. அப்படி ஒரு செல்வியை பாகம் கொண்டார், சேந்தனை மகனாக கொண்டார், மல்லிகை கண்ணியோடு மாமலர் கொன்றை சூடி கல்வியை கரையிலாத காஞ்சி மாநகர் தன்னுள்ளால் எல்லியை விளங்க நின்றார் இலங்கு மேற்றளியனாரே. காஞ்சிபுரத்தில் இப்படியெல்லாம் எழில் மிகுந்து மகனோடையும் மனைவியோடையும் அருமையாக காட்சி கொடுக்குறாருன்னு இதை விட என்ன ஓணும், அருமையாக சொல்லியிருக்கார் பாருங்க. ஒவ்வொரு பாடலும் அப்படி இருக்குது. உங்களால் படிக்க முடியலன்னா கூட கேட்கலாம். அருமையான இந்த திருநாவுக்கரசருடைய பாடல்லாம் கேளுங்க. நால்வரும் அப்படி அருளி செய்திருக்கிறாங்க. வேறு இணை இன்றி என்றும் விலங்கு ஒளி மருகினாலை கூறு இயல் பாகம் வைத்தார், கோள் அற மதியும் வைத்தார். நவ கோள்களும் நம்ம ஒன்றும் பண்ணாது. கோள் அற மதியும் வைத்தார், சந்திரனை தலையில் வச்சுக்கினார். ஆரினை சடையில் வைத்தார், அணி பொழில் கச்சி தன்னுள் ஏரினை ஏறும் எந்தை இலங்கு மேற்றளியனாரே.
அந்த கங்கை ஆணவத்தோட பொங்கி எல்லாத்தையும் அழிச்சிட போகிறாங்கன்னு பிடிச்சி கட்டி ஸ்லோவாக நம்மளுக்கு தண்ணியை கொடுக்குறாரு. எப்படி எப்படியெல்லாம் நம்மளுக்கு அருள் பாலிக்கிறார் பார்த்தீங்களா? படைச்சது படைச்சது வாக்கில் இருந்தால் ஒரு பலனும் இல்லை. எப்போ எப்போ யாருக்கு எப்படி கொடுக்கணும்னு வச்சுக்கிட்டு நம்மளுக்கு நல்ல அருள் பாலிக்கிறார். இந்த பாடல்கள் எல்லாம் படித்து அருமையான தமிழில் கொடுத்துருக்காரு. நீங்களும் கேளுங்க, அனுபவிங்க. அந்த ஏகாம்பரநாதன் காமாட்சியோட திருவருளை பெறுங்க. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.